Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான செவ்வாய்க்கிழமை காலை வணக்கம் அன்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாம். நாங்கள் நலமாக இருக்கோம் அன்பர்களே. இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, ஸ்பெஷலாக என்னென்ன சர்ப்ரைஸ் இருக்குது அப்படின்ற நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பொதுவான ராசி பலன்களை இந்த வீடியோவில் தொகுத்து வழங்கியிருக்கிறோம். ஸோ இந்த வீடியோ கடைசி வரைக்கும் முழுமையாக பார்த்தீங்கன்னா தான் நீங்கள் முழு பலன்களையும் தெரிந்து கொள்ள முடியும். மேலும் நமது சேனலுக்கு ஆதரவு தராத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா புது வீடியோக்கள் தினசரி உங்கள் மொபைல் தேடி வந்துகிட்டே இருக்குங்க. வாங்க இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை rasi palangal எப்படி இருக்கு அப்படின்றத பார்க்கலாம். இன்றைய தினம் மார்ச் மாதம் பத்தொன்பதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடங்க செவ்வாய்க்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் பங்குனி மாதம் ஆறாம் நாள். இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது கும்பராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது ராசியிலே மூன்று கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. செவ்வாய், சுக்கிரன், சனி ஆகிய கிரக சேர்க்கை ராசியில் உள்ளது. மேலும் இரண்டாம் இடத்துல ராகு, சூரியன், புதனும், மூன்றாம் இடத்துல குரு பகவானும் இருக்கிறார்கள். இந்த தினம் ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திர பகவான் மாலை ஐந்து மணி முப்பத்தி ஐந்து நிமிடத்திற்கு பிறகு ஆறாம் இடத்திற்கு நகர்ந்து விடுகிறாருங்க. ஸோ இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது கும்பராசி அன்பர்களுக்கு மிக மிக சிறப்பான வகையில நல்ல பசுமையான இடங்களுக்கு நீங்கள் சென்று குடியேறக்கூடிய வாய்ப்புகள் நிறைந்த அற்புதமான ஒரு நாளுங்க. நல்ல பச்சை பசேலனா இருக்கக்கூடிய இயற்கை கொஞ்சம் அழகான இடங்களுக்கு நீங்கள் உங்களது குடியை வந்து மாற்றிக்கொள்வீங்க. உங்கள் இருப்பிடத்தை வந்து மாற்றிக்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் நிறைந்த நாள் இன்றைய தினம். மகிழ்ச்சியான ஒரு நாள். மேலும் இன்றைய தினம் உங்களுக்கு வெவ்வேறு வகையில மதிப்பு மரியாதை எல்லாம் உயரக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கிறதுனால செல்வாக்கு மிகுந்த நாளாகவும் இன்னைக்கு உங்களுக்கு அமைதுங்க. பூமி லாபம் ஏற்பட்டுள்ள இந்த நேரத்துல நீங்க புதிய வீடு கட்டலாம். அது குறித்த முயற்சிகள் எல்லாம் சிறப்பாக பலிதமாகக்கூடிய யோகம் இருக்குங்க. வீடு கட்டுவது மட்டுமல்ல, இதர அசையா சொத்துக்களையும் உங்களால் வாங்க முடியும். நல்ல சிறப்பான வகையில உங்களுக்கு மனதிற்கு மகிழ்ச்சி தரக்கூடிய இயற்கை கொஞ்சம் அழகான இடங்களை நீங்கள் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு சூப்பராக இருக்குங்க. பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் உங்களுக்கு அதன் மூலமாக சந்தோஷம் அதிகரிக்கும். நல்ல ஒரு செல்வாக்கு கெத்து கொடுக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. அலுவலக பணிகள்ல உங்களுக்கு நல்ல ஆதரவு பெருகும். இதுவரைக்கும் ஆதரவு தராத உங்களது உயர் அதிகாரிகள் கூட இப்பொழுது உங்களுக்கு புரிந்து கொண்டு நல்ல ஆதரவு தரக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு சூழல் அலுவலக பணிகள் அமையக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நல்ல ஒரு இணக்கமான சூழ்நிலை ஏற்படுங்க. இன்றைய தினம் சில புதிய பொருட்களை வாங்கணுங்கிற ஆர்வம் உங்களுக்கு ரொம்ப அதிகமாக இருக்குங்க. கலைத்துறை சம்பந்தமான சில பொருட்கள், நூதனமான சில பொருட்கள்லாம் வாங்கி இன்னைக்கு நீங்க மகிழ்ச்சி கொள்ளக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கிறது. உங்க ஃப்ரெண்ட்ஸ் மூலமாக சில நல்ல காரியங்கள் இன்னைக்கு நடைபெறும். உங்க குடும்பம் அதன் மூலமாக ஹாப்பியாக இருப்பாங்க. எனவே நண்பர்கள் மூலமாக கிடைக்கக்கூடிய உதவிகளை நீங்கள் தாராளமாக பெற்றுக்கொள்ளலாம். அதனால குடும்ப வாழ்க்கை இன்னும் இனிமையாக மாறுங்க. இந்த தினம் சில முக்கியமான முடிவுகள் எடுக்கிறதுக்காக நீங்க வந்து துணிச்சலோடு செயல்படக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. தைரியமாக விரைந்து சில முடிவுகள் எடுப்பீங்க. உடன் பிறந்த சகோதர சகோதரிகளுடைய ஆதரவு இன்னைக்கு வெவ்வேறு வகையில் உங்களுக்கு கிடைக்கும். நல்ல ஒத்துழைப்புகள் நிறைந்த நாள் இன்றைய தினம். மேலும் நீங்க என்ன பேசினாலும் உங்க கருத்துக்களுக்கு நல்ல மதிப்பு கொடுங்க. சில பேர் பேசிட்டே இருப்பாங்க, ஆனா அவங்க யாரும் கண்டுக்கவே மாட்டாங்க.
ஆனால் இன்னைக்கு நீங்கள் உங்கள் பேச்சை வந்து சிறப்பான வகையில் நீங்கள் முன்னெடுத்து செல்ல முடியுங்க. நீங்கள் சொல்லக்கூடிய விஷயங்களுக்கு மற்றவங்க காது கொடுத்து கேட்டு உங்களுடைய ஆலோசனைகளை அவங்களாவே வாலண்டியராக வந்து கேட்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. அந்த அளவுக்கு நீங்கள் பேசினா போதும், உங்களுக்கு பேச்சுக்குண்டான மதிப்பு வந்து சேரக்கூடிய யோகம் இருக்குங்க. உங்கள் கருத்துக்களை தாராளமாக எந்த இடத்துல நீங்கள் தெரியப்படுத்தலாம். நீங்கள் உங்கள் கருத்துக்களை வெளியிட இன்னைக்கு தயக்கமே காட்ட தேவையில்லைங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய தடைகள் எதுவாக இருந்தாலும் சரிங்க, உங்களுக்கு இன்டைரக்டாக மறைமுகமாக ஏதாவது தடைகள் இருந்தால் கூட அது எல்லாத்தையும் இன்னைக்கு நீங்கள் கண்டறிய முடியும். அதை சிறப்பாக கடந்த வெற்றிகளை நீங்கள் மா பெறுவதற்கான வாய்ப்புகளும் இருக்குங்க. எனவே தடைகள் உடையும் நாள். புதிய வேலைவாய்ப்பு சார்ந்த எண்ணங்கள் எல்லாம் உங்கள் எண்ணப்படி அமையக்கூடிய யோகம் இருக்கிறதுனால வேலை தேடும் இளைஞர்கள் இன்னைக்கு எந்த விதமான இன்டர்வியூ மிஸ் பண்ணாம அட்டன் பண்ணுங்க. உங்களுக்கு மனதிற்கு பிடித்தமான வேலைவாய்ப்புகள் அமையக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. வியாபாரிகளுக்கு உங்க வியாபாரத்துல இதுவரைக்கும் இருக்கக்கூடிய போட்டியெல்லாம் குறையக்கூடிய யோகம் இருக்கிறதுனால நல்ல முன்னேற்றகரமான பாதை புலப்படக்கூடிய ஒரு நாள் சொல்லலாம். நிறைய உதவிகள் உங்களுக்கு இன்னைக்கு வந்து சேருங்க. எனவே கிடைக்கக்கூடிய உதவிகளை நீங்க சிறப்பாக பயன்படுத்தி நல்ல முன்னேற்றத்தை பெறுவதற்கு முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். இன்றைய தினம் உங்களது உறவுகள் யாராக இருந்தாலும் சரிங்க, நீங்க வெறுப்பை காட்டாம நல்லிணக்கமான சூழலை உருவாக்கி கொள்ள முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். குறிப்பாக காதல் வாழ்க்கையில இன்னைக்கு உங்க மனக்குறந்த காதலருடன் மிக சிறப்பான வகையில நீங்க நேரத்தை அதிகமாக ஸ்பெண்ட் பண்ணுங்க. இன்றைய தினம் உங்களது உயிரில் கலந்துவிட்ட ஒரு உணர்வு காதல் துணை மூலமாக ஏற்படக்கூடிய ஒரு நாள். ஏன்னா உங்க காதலர் உங்க நாள் முழுக்க உங்களை பற்றி யோசிச்சுக்கிட்டு இருப்பாருங்க. அந்த அளவுக்கு நல்ல ரொமான்ஸ் உணர்வுகள் பெருகக்கூடிய ஒரு நாளுங்க. எனவே காதலரிடம் நீங்கள் அதிகமான கான்டாக்ட் ஏற்படுத்தி கொண்டு நேரத்தை செலவிடுவது நல்லதுங்க. இன்றைய தினம் உங்க வீட்டுல சில ஃபங்க்ஷன் மாதிரியான சில திருவிழா மாதிரியான ஃபங்க்ஷன் கூட நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் பணம் செலவாகலாங்க. அதனால உங்களை அடிப்படை சூழ்நிலை மோசமடையாமல் பார்த்துக் கொள்ளுங்கள். பணத்தை ரொம்ப கவனமாக செலவிட வேண்டியது ரொம்ப முக்கியங்க. இன்றைய தினம் அன்பை விட சக்தி வாய்ந்தது நல்லிணக்கம் தான். எனவே எல்லார்கிட்டையும் வெறுப்பை காட்டாம நல்லிணக்கத்தோடு செயல்படுங்கள். மேலும் அன்பு காட்டுறதுலையும் நீங்க தயக்கமே காட்ட தேவையில்லைங்க. இன்றைய தினம் மகிழ்ச்சியான ஒரு நல்ல நாளாக நீங்க அமைத்துக் கொள்ள முடியுங்க. அதன் மூலமாக இன்றைய தினம் நீங்க வந்து கெட்ட விஷயங்கள்லாம் மனதில் ஏற்றுக்கொள்ளக்கூடாதுங்க. ஏன்னா நல்ல விஷயத்தை விட கெட்ட விஷயங்கள் ரொம்ப சீக்கிரமாக ஸ்ப்ரெட் ஆகும். ஸோ மனதில் தேவையில்லாத கெட்ட எண்ணங்கள் எதுவுமே இன்னைக்கு உருவாக்கி கொள்ளக்கூடாது. அதை தவிர்த்து விடுவது ரொம்ப ரொம்ப அவசியம். இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை துணையருடன் நீங்கள் அதிகமான நேரத்தை ஸ்பெண்ட் பண்ணலாங்க. அவரை புறக்கணிச்சிங்க அப்படின்னா அதனால உங்களுக்கு கஷ்டங்கள் ஏற்படலாம், உங்களுக்கு மன வெறுப்புகள் கூட ஏற்படலாங்க. அதனால உங்க வாழ்க்கை துணைக்குன்னு போதுமான நேரத்தை நீங்க ஒதுக்கி அவருக்கு தேவையானதை செய்து கொடுக்க நீங்க கண்டிப்பாக தவறக்கூடாதுங்க. அவருக்கு வேண்டிய அன்பை நீங்க தாராளமாக கொடுக்கலாங்க. இன்றைய தினம் உங்க வேலையில் எதுவாக இருந்தாலும் சரிங்க, அதை கம்ப்ளீட் பண்ணிட்டு எல்லாமே கரெக்டா இருக்கு, எல்லாம் ஃபுல்லா கம்ப்ளீட் ஆயிடுச்சு, ஏதோ அரைகுறையா இல்லைங்கிறதெல்லாம் நீங்க உறுதிப்படுத்திக்கிட்டு தான் அந்த வேலையில வந்து உங்க உயரதிகாரிகள்ட்ட சப்மிட் பண்ணணும். ஸோ உத்தியோக பணியில் இருக்கக்கூடிய அன்பர்கள் ரீசெக் பண்ணிக்கிறது நல்லதுங்க. உங்க வேலையில முடிச்சதுக்கப்புறம் நீங்களே ஒரு தடவை பரிசோதனை பண்ணிட்டு ரிசல்ட் கரெக்டாக இருக்கு அப்படின்றத நீங்க செக் பண்ணிக்கிறது நல்லதுங்க. அதன் மூலமாக இன்னும் நல்ல பெனிஃபிட்டை நீங்கள் பெற முடியுங்க. இன்றைய தினம் டிராவல் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. புது புது இடங்களா நீங்க போய் சுத்தி பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு உருவாகும். திருமண மாணவர்களுக்கு இன்றைய தினம் உங்க வாழ்க்கை துணையுடைய மனதின் அழகு இன்னைக்கு உங்களுக்கு புலப்படுங்க. அதனால அவங்களால வந்து உங்க வாழ்க்கை துணையை வந்து நல்லா புரிந்து கொள்ள முடியும். அவருடைய உள்ளத்தின் அழகின் காரணமாக நீங்க மயங்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால இல்லற வாழ்க்கை இன்னும் மகிழ்ச்சியாக மாறக்கூடிய ஒரு நாள்ங்க இன்றைய தினம். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க.
புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்றைக்கி தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமைன்னு பார்க்கும்போது இன்றைக்கி நீங்கள் ப்ளூ கலரை பயன்படுத்தினா அது இன்றைக்கி உங்களுக்கு அதிர்ஷ்ட நிறமாக அமைகிறது. மேலும் நம்பர் ஃபோர் இன்றைக்கி லக்கியஸ்ட் நம்பராக அமைதுங்க, பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது கும்பராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் அவிட்டம் நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களது சகோதர சகோதரியுடைய ஆதரவு இன்னைக்கு ஒத்துழைப்பு பரிபூர்ணமாக கிடைக்குங்க. அதை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்னைக்கு சில முக்கியமான முடிவுகள்லாம் நீங்கள் துணிந்து தைரியமாக எடுப்பீங்க. அதனால உங்களுக்கு வெற்றிகரமான ஒரு நாள் இன்றைய தினம். முடிவெடுக்கக்கூடிய ஒரு நாள், நல்ல ஆதரவு பெருகும். சதயம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்னைக்கு உங்களுடைய கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் அதுக்கு நல்ல மதிப்பு கொடுறதுனால உங்கள் வார்த்தைகளில் நீங்கள் கூடுதல் கவனம் செலுத்தி மற்றவங்களுக்கு நீங்கள் தேவையான உதவிகளை தாராளமாக செய்து தரலாம். மேலும் உங்களை நீங்கள் பேசி பேசி உங்கள் காரியங்களை சாதித்துக் கொள்ளக்கூடிய வாய்ப்புகளும் நீங்கள் உருவாக்கி கொள்ள முடியுங்க. உங்கள் காரியங்களில் என்னென்ன தடைகள் இருக்குது அப்படின்றத நீங்கள் இன்னைக்கு புரிந்து கொண்டு செயல்படக்கூடிய ஆற்றல் இன்னைக்கு மிகுந்த நாள். உங்களுக்கு வெற்றிகரமான ஒரு நாள். பூரட்டாதி நட்சத்திர நண்பர்களுக்கு இன்னைக்கு புதிய வேலைவாய்ப்புக்காக முயற்சி செய்தால் அது உங்களுக்கு சிறப்பாக கை கொடுங்க. மனதிற்கு பிடித்த கம்பெனியில் பிடித்தமான வேலைவாய்ப்புகள் அமையும். வியாபாரத்தில் இருக்கக்கூடிய புதிய வியூகங்கள்லாம் நீங்கள் புரிந்து கொண்டு செயல்படுவீங்க. வியாபாரத்தில் போட்டிகள்லாம் இது வரைக்கும் இருந்திருக்கலாம். ஆனால் இருக்கக்கூடிய போட்டிகள்லாம் கொஞ்சம் குறையிறதுனால உங்களுக்கு வியாபார வாழ்க்கையில நல்ல முன்னேற்றம் கிடைக்குங்க. உதவிகள் நிறைந்த நாள், நிறைய ஆதரவு உங்களுக்கு பெருகக்கூடிய ஒரு நாளுங்க.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.